இன்பத் தமிழ் ஒலியே, இன்பத் தமிழ் ஒலி.
நமது மக்கள் சிக்கி தவித்த பொழுது 15 ஆண்டுகள் மௌனம் சாதித்து மறைந்து இருக்க மாட்டார் என்பதே என்னுடைய அடுத்த கருத்து. அப்படி அவர் மௌனமாக இருந்திருக்க மாட்டார் என்பதும் நியாயமான ஒரு சிந்தனை என்பதில் மாற்று கருத்து இல்லை.
அவர் என்ன தப்பிச்சு போயிடுவாரா? அவ்வளவு கோழையா? பேசக்கூடாதுல்ல நீங்க. இதெல்லாம் பேசலாமா? அவருடைய உயரம் என்ன உயரம்?
அவருடைய வருகை என்பது என்ன விதமான பாதகங்களை அல்லது இக்கட்டான ஒரு சூழ்நிலையை இப்பொழுது இருக்கக்கூடிய தமிழ் சமூகத்திற்கு ஏற்படுத்தும் என்கின்ற வகையில்
நீங்கள் அவர் இருக்கிறார் என்று சொல்லி அங்க கொண்டே ஒரு படையை இறக்க போறீங்க, அதை தடுக்கிறது அதுதான் எங்கட பேணாவா.
இவற்றை வெளிப்படுத்துவதில் இந்த கட்டமைப்புகள் ஏன் மௌனம் சாதித்திருந்தன அல்லது மௌனம் சாதிக்கின்றன? இது தமிழ் தேசியத்துக்கு அந்நியமான சக்திகளின் ஒரு முயற்சி என்ற முடிவுக்கு வர முடிகிறது. அதற்கு முதன்மை கொடுக்க வேண்டியது ஒரு ஊடகத்தினுடைய கடமை என்ற வகையில் அதனை செய்கிறேன்.
ஒருவேளை அவர் தலைவரினுடைய மகளாக இருந்தால், நான் அரசியலையெல்லாம் விட்டுட்டு சும்மா என்னுடைய மனசாட்சிப்படி சொல்லுகிறேன், இந்த இனத்துக்கு பாவம் பிடிச்சிக்காதா? அந்த பிள்ளை சந்தேகிக்க முடியுமா நீங்க?
போராடி வீரமரணம் அடைந்தார் என்று ஒரு தரப்பினர் அவருக்கு விளக்கேற்ற முனைகிறார்கள். இன்னொரு தரப்பினர் களத்தில் நின்று தன்னை மாய்த்து கொண்டார் என்று குறிப்பிடுகிறார்கள். இது அவமானம் இல்லையா?
அன்பான இன்பத்தமிழ் வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கிற புலம்பெயர் வாழ் தமிழர்கள் அனைவருக்கும் இன்று உலக பெருங்களத்திலே ஒரு கருத்து களத்திலே நீங்கள் கருத்து போராளிகளாக எங்களுடைய தாயகத்தின் நியாயப்பாட்டை, இந்த தாயகத்தின் அவலங்களை முன்கொண்டு சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு பணிவான வேண்டுகோளுடன் ஆழ்ந்த நன்றி அன்புகளுடன் உங்களிடம் விடைபெறுகிறேன்.
அன்பு தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒரு குழப்பம், அந்த குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற குழப்பக்காரன் நான் என்ற குற்றச்சாட்டு இருக்கிற பொழுது அந்த குழப்பங்கள் என்ன என்பதை குழம்பாதவர்களுக்கும் குழம்பி இருப்பவர்களுக்கும் தெளிவுபடுத்துவதற்கு குழம்பி போயுள்ள நான் முயற்சி செய்கிறேன். இதுவே உங்களுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். அதிகம் அதற்குள் போகாமல் விடயத்துக்கு நேரடியாக நாம் வருவோமாக இருந்தால், இன்று தேசிய தலைவரின் புதல்வி துவாரகா அவர்களுடைய வருகை, அதை மக்கள் மத்தியில் கொண்டு செல்கின்ற ஒரு அணியை ஆர்வத்தோடு தமிழீழ தமிழ் தேசியத்தோடு நீண்ட காலம் ஊடகப் பரப்பில் பயணித்தவன் என்ற முறையில் மிக பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் அந்த விடயத்தை தெளிவுபடுத்தலை அல்லது அது பற்றிய ஆதாரபூர்வமான விடயங்களை எடுத்து கொண்டு வர வேண்டிய பொறுப்பை மிகுந்த மகிழ்ச்சியோடு நான் செய்து கொண்டிருந்தேன். ஆனால் இதுவரையில் தமிழீழத்தோடு போருக்கு முன்னரும் பின்னரும் பயணித்துக் கொண்டிருக்கின்ற தமிழீழ தேசியத்தின் மீது பற்று கொண்டவர்களாக நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருப்பவர்கள் என்னை அந்நியப்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். அதாவது கட்டமைப்புகள். இந்த கட்டமைப்புகளில் நான் வாழும் பிரதேசத்தில் தமிழ் தேசியம் சம்பந்தமான ஒரே ஊடகம் என்றால் அது இன்பத்தமிழ் ஒலி என்ற ஒரு பெருமையை கொண்டிருந்தது. ஆனால் சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வு மிகவும் மனதை பாதித்தது. குறிப்பாக எதிரிகள், துரோகிகள் உருவாக்கப்படுகிறார்களா என்ற ஒரு கேள்வி எனக்கு எழும்புகின்ற அளவு இந்த சிறிய செயல்பாடாக இருந்தாலும் அந்த செயல்பாடும் ஒரு சிலருடைய கருத்து பகிர்வுகளும் மனதுக்கு சரியான வேதனையை தந்த விடயம் என்பதை வெளிப்படையாக சொல்ல வேண்டும். இது சம்பந்தமாக சமீபத்தில் இங்குள்ள முக்கிய கட்டமைப்பில் நீண்ட காலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அர்ப்பணிப்பு மிக்க ஒரு சகோதரன், மனம் விட்டு பேசக்கூடிய, எந்த அளவும் அளவளாவுகின்ற அதே வேளையில் தமிழ் தேசியத்தின் பால் எனக்கு இருக்கக்கூடிய ஈடுபாடு அல்லது அதனுடைய செயல்பாடுகளை அது சம்பந்தமாக தனது கருத்துக்களை தெரிவிக்கிற அந்த சகோதரனோடு 1.75 மணி நேரங்கள் வாத விவாதங்களை நான் நடத்தியிருந்தேன். அதனால் தான் ஒரு 2 நாள் மௌனம் என்று கூட குறிப்பிடலாம். அதில் குறிப்பாக அந்த சம்பாஷணை அல்லது கலந்துரையாடலில் என்னுடைய மனத்தாங்கல்களை வெளிப்படுத்திய பொழுது அவரும் பல விடயங்களை வெளிப்படுத்தியிருந்தார். அதில் மிக வேதனைக்குரிய விடயம், தங்கை துவாரகா சம்பந்தமான விடயங்களை மக்கள் மத்தியில் கொண்டு செல்கிற இந்த செயல்பாட்டை நான் இன்பத்தமிழ் ஒலி செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இன்பத்தமிழ் ஒலி பாலசிங்கம் பிரபாகரனை தங்களுடைய செயல்பாடுகளை பகிரங்கப்படுத்துவது, விளம்பரப்படுத்துவது, மக்கள் மத்தியில் கொண்டு செல்கிற விடயங்களில் கலந்து கொள்ளாமல் அவரை புறக்கணித்து அவர் தன்னுடைய நிலையை மாற்றுகிற பொழுது மீள இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று தங்களுடைய கட்டமைப்பு தீர்மானித்ததாம் என்று சொன்ன பொழுது அது எனக்கு மிக அதிர்ச்சியாகவும் மிக ஆழ்ந்த ஒரு ஆத்திரத்தை, கோபத்தை ஏற்படுத்தியது என்பதை நான் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். இந்த இடத்திலே அதை தொடர்ந்து அந்த சகோதரன் அந்த சம்பாஷணை அல்லது அந்த கலந்துரையாடலின் சாராம்சத்தை எழுத்து மூலமாக எனக்கு தந்திருந்தார். அன்பின் பிரபா, அன்றைய எமது கலந்துரையாடல்கள் போது கூறப்பட்ட எனது கருத்துக்களை எழுத்தில் சொல்லுவதும் நல்லது என்று நினைக்கிறேன். என்னுடைய தனிப்பட்ட அமைப்பு, தலைவர் சம்பந்தப்பட்ட அறிவும் தலைவர் குடும்பத்துடன் நெருங்கி இருந்தவர்களின் தகவல்கள் அடிப்படையில் எனது தற்பொழுதைய நிலைப்பாடு இருக்கிறது. அதன் பிரகாரம் தாயக மண்ணிலே முள்ளிவாய்க்கால் அவலத்தின் பொழுது அவர்களை விட்டுவிட்டு தலைவர் தான் குடும்பம் என்று மட்டும் தப்பியிருப்பார் என்ற எண்ணம் என்னிடத்தில் இல்லை. அவ்வாறு தப்பிச் செல்வதற்கான கள சூழ்நிலையும் அன்று இருக்கவில்லை என்பதே எனது அனுமானம். அந்த களச்சூழல் இருக்கவில்லை என்று புலம்பெயர்ந்த ஒரு நாட்டில் இருந்து எங்களுடைய அனுமானங்கள், நெருங்கி பழகியவர்கள் என்ற முறையில் அந்த சகோதரன் குறிப்பிட்டது சரியான அனுமானமாக இருந்தாலும், கடந்த காலங்களில் நான் கூட பல போராளிகள் தலைவருடைய அந்த நகர்வு பற்றி பல விடயங்களை ஆதாரபூர்வமாக தாங்கள் அதில் பங்கேற்றவர்கள் என்கின்ற முறையில் என்னோடு பகிர்ந்து கொண்டார்கள். அதனையும் லட்சோப லட்சமானவர்கள் பார்த்திருக்கிறார்கள். நிச்சயமாக அவற்றை நம்ப முடியாத ஒரு நிலையில் தமிழ் தேசிய அபிமானிகள் இருக்கிறார்கள் என்பதும் இங்கே சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம் என்று நான் கருதுகிறேன். இதைவிட தனது முடிவையும் எவ்வாறு இதை முடிக்க வேண்டும் என்று உலகம் துடிக்கிறது என்பதையும் அவர் துல்லியமாக பல ஆண்டுகளுக்கு முன்பே அறிந்திருந்தவர். இதன் அடிப்படையில் ஒன்றின் வெற்றியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் அல்லது வீரமரணம் அடைய வேண்டும் என்பதாகவே அவருடைய நிலைப்பாடு இருந்ததாக என்னுடைய கருத்து. அவ்வாறு தப்பியிருந்தால் கூட முள்ளிவாய்க்கால் அவலத்தின் பின்பும் அரச ஒடுக்குமுறையின் பிடிக்குள்ளும் நமது மக்கள் சிக்கி தவித்த பொழுது 15 ஆண்டுகள் மௌனம் சாதித்து மறைந்து இருக்க மாட்டார் என்பதே என்னுடைய அடுத்த கருத்து. தலைவர் 15 ஆண்டுகள் ஏன் மௌனமாக இருந்தார், அப்படி அவர் மௌனமாக இருந்திருக்க மாட்டார் என்பதும் நியாயமான ஒரு சிந்தனை என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் ஏன் இருந்தார், எதற்காக இருந்தார் என்று முடிவெடுக்கக்கூடியவர்களாக இந்த இடத்திலே பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்கள் தலைவருடைய தனித்துவத்தை அல்லது அவருடைய செயற்பாடுகளை, நகர்வுகளை நாங்கள் ஊகிப்பதும் அனுமானிப்பதும் சரியா நியாயமானதா என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார்.
இங்க சில தலைவர்களே கூட அவர் என்ன தப்பிச்சு போயிடுவாரா, அவ்வளவு கோழையா பேசக்கூடாதுல்ல. நீங்க இதெல்லாம் பேசலாமா? அவருடைய உயரம் என்ன உயரம்? இந்தியா படையெடுப்பது உள்ளுக்குள்ள தமிழீழ நாட்டிற்குள்ள அந்த படை தமிழீழத்தை அழிப்பதற்கு தயாராகிறது, புலிகளை முழுமையாக அழிக்கும் என்று தயாராகிற போது உலகத்தில் எந்த தலைவனாவது இந்த படையை எதிர்த்து சண்டை போடுவோம் முடிவு எடுப்பாங்களா? எடுப்பாங்களா?
கண்டிப்பா மாட்டேன்.
எந்த தலைவனும் எடுக்க மாட்டான்.
அப்புறம் அவரை போய் நீங்க அவர் தப்பிச்சு போகிற அளவுக்கு தப்பித்து அவர் போயிருந்தாலும் அது இந்த இனத்திற்கானது, இந்த மக்களுக்கானது. அப்படித்தான் அந்த தலைவரால் சிந்திக்க முடியும். அவர் அப்படித்தான் சிந்திச்சிருக்கிறார். எனவே அதெல்லாம் பேச வேண்டாம். அவரை பற்றியே நம்ம போய் அவருடைய அந்த உயரத்துக்கு நாம் கருத்து சொல்லிட்டு இருக்க வேண்டாம். யாரும் சொல்ல வேண்டாங்க, என்னுடைய கோரிக்கை.
அவ்வாறு மறைந்து இருந்து இன்று தோன்றுவதற்கான புறச்சூழ்நிலையும் பெரிதளவில் மாறவில்லை என்பதுடன் இது நமது மக்களுடைய அரசியல் போர்க்குற்ற விசாரணை நீதிமுறை முன்னெடுப்புகளையும் பின்னோக்கியே நகர்த்தும் என்பதை அவர் அறிந்து இருப்பார் என்பதும் எனது கருத்து. அத்தோடு விடுதலை புலிகள் அமைப்பும் தனது பிரசன்னத்தின் மூலம் இந்த போர் குற்றவியல் நீதிமுறைக்குள் சிக்கிவிடும் என்று அவர் அறிந்திருப்பார். அந்த அடிப்படையில் இந்த வகையிலும் விடுதலை புலிகளின் மீளுருவாக்கம் என்பதும் தலைவரின் பிரசன்னம் என்பதும் துவாரகாவின் தோற்றம் என்பதும் இன்றைய கால சூழ்நிலைக்கு அரசியல் புறைநிலைகளுக்கும் முரண்பட்டதாகவே இருக்கிறது. இந்த இடத்திலே சகோதரன் குறிப்பிட்டுள்ள விடயமும் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம். அவருடைய வருகை என்பது என்ன விதமான பாதகங்களை அல்லது இக்கட்டான ஒரு சூழ்நிலையை இப்பொழுது இருக்கக்கூடிய தமிழ் சமூகத்திற்கு ஏற்படுத்தும் என்கின்ற வகையில் இந்த போர்க்குற்றங்கள் சம்பந்தமான விடயங்களில் சில பிரச்சனைகளை உருவாக்கக்கூடும் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறார். இதே வேளையில் கடந்த ஆண்டு இந்த தலைவர் இருக்கிறாரா இல்லையா, இருந்தால் தலைவன் இல்லையே இறைவன் என்கின்ற அந்த தலைப்பில் ஒரு நிகழ்ச்சி செய்த பொழுது கிட்டு அவர்களின் சகோதரன் காந்திதாசன் அண்ணா அவர்கள் கூட வந்து ஒரு கருத்தை முன்வைத்தார். தலைவர் இப்பொழுது வருவது எவ்வளவு தவறானது என்ற ஒரு குற்றச்சாட்டை அல்லது ஒரு சிந்தனையை அவர் முன்வைத்திருந்தார்.
நாங்கள் ஏன் இதை வலியுறுத்துறோம் என்றால், நீங்கள் அவர் இருக்கிறார் என்று சொல்லி அங்க கொண்டே ஒரு படையை இறக்க போறீங்க, அதை தடுக்கிறது அதுதான் எங்கட வேணாவா. இப்ப விளங்குதோ? அங்க கொண்டே ஒரு படையை இறக்க போறீங்கள் தலைவர்கிட்ட பேரை சொல்லி. பாருங்கோ, ஆயுத போராட்டம் தான் வரப்போகுது அங்க. ஆனா எங்கட போராட்டம் இல்லை, அழிய போறது நாங்கள்.
அவருடைய வருகை என்பது இன்றைய சூழ்நிலைக்கு முரண்பட்டதாக இருப்பதாக சகோதரன் குறிப்பிடுகிறார். அவர்களுடைய அனுபவம் அல்லது இந்த துறை சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபடுபவர்கள் என்கின்ற முறையில் அவற்றை நாங்கள் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த விடயங்களை இப்பொழுது ஒரு எழுத்து மூலம் இந்த சகோதரன் தந்ததன் மூலம் இவற்றை பற்றி நாம் பேசக்கூடியதாக இருக்கிறது. இந்த விதமான டயலாக், நரேட்டிவ்ஸ், அதாவது இவற்றை இந்த காலகட்டத்தில் பேசி இருக்க வேண்டும். அவற்றை அந்த பக்கத்திற்கு தெரிவிப்பதற்கான வாய்ப்புகளை ஊடக பரப்புகளின் ஊடாக, குறிப்பாக துவாரகா அவர்கள் வந்ததும் துவாரகா இருக்கிறாரா இல்லையா, அவர் உண்மையா பொய்யா என்ற கேள்விகள் தான் முன்வைக்கப்படுகிற செவ்விகளாகவே அது அமைந்தது. மிகச் சொற்பமே அந்த விடயம் சம்பந்தமாக, அதாவது அவருடைய எதிர்கால நடவடிக்கைகள் சம்பந்தமாக அமைந்திருந்தது என்பதும் நீங்கள் நன்றாக அறிந்த விடயம். அந்த கேள்விகள் எங்களுடைய மக்களுடைய கேள்விகளாகவே இருந்தது. என்னென்ன சந்தேகங்கள் வைக்கப்படுகிறதோ அவற்றை அவரிடமே நேரடியாக கேட்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இந்த மாதிரியான கேள்விகள், இந்த மாதிரியான சிந்தனைகள் வெளிப்படுத்தப்படவில்லை. இவற்றை வெளிப்படுத்துவதில் இந்த கட்டமைப்புகள் ஏன் மௌனம் சாதித்திருந்தன அல்லது மௌனம் சாதிக்கின்றன என்ற விடயம்தான் இன்று கேள்விக்குறியாக இருக்கிறது என்பதுதான் என்னுடைய இன்றைய இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்ற ஒரு விடயம். இருந்தால் தலைவன், இறந்தால் இறைவன் என்று இருந்த எமது தலைவரை தியாகத்தை விமர்சனத்துக்கு உட்படுத்தி எமது மக்களே அவருடைய தியாக உச்ச நிலையை கேள்விக்கு உட்படுத்தும் வண்ணம் விமர்சனங்களை உருவாக்கிவிடும் அபாயம் இதில் நிறைய இருக்கிறது. இருந்தால் தலைவன், இல்லையேல் இறைவன் என்கின்ற அந்த தனித்துவத்தை, அவருடைய தனித்துவத்தை இந்த செயல்பாடுகள் கொச்சைப்படுத்திவிடும் அல்லது அதனை மழுங்கடிக்கின்ற ஒரு முயற்சியாக, மக்கள் மனதில் ஒரு விரிசலை ஏற்படுத்துகின்ற செயல்பாடாக இதை பார்க்க வேண்டிய தேவை அல்லது பார்க்க வேண்டியவர்களாக இருப்பவர்கள் இந்த தமிழ் தேசியம் பற்றிய சிந்தனைகளை முற்றுமுழுதாக மூடிமறைத்து பயணிக்க வேண்டும் என்று இருப்பவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். ஆனால் கரிசனையோடு இருப்பவர்களுக்கு அவர் வருகிறார், அவர் வந்து இந்த செயல்பாடுகளை செய்ய போகிறார், அவர் வீரத்தோடு அதாவது அந்த இடத்திலிருந்து மீண்டும், அதாவது எங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து நடத்துகிற தலைவராக அவர் வருகிறார் என்பது எங்கள் எல்லோருக்கும் மகிழ்ச்சியை தர வேண்டிய ஒரு விடயம் தானே. இதில் அதாவது இது உண்மை பொய் என்பதற்கு மேலாக அவர் இல்லை, அவர் வீரமரணம். இந்த வீரமரண விடயத்தை வருகிற 18ஆம் தேதி நடாத்தவிருக்கின்ற இரு தரப்பினர் இரண்டு விதமாக அவருடைய இறப்பை குறிப்பிடுகிறார்கள். நேரில் களத்தில் நின்று போராடி வீரமரணம் அடைந்தார் என்று ஒரு தரப்பினர் அவருக்கு விளக்கேற்ற முனைகிறார்கள். இன்னொரு தரப்பினர் களத்தில் நின்று தன்னை மாய்த்து கொண்டார் என்று குறிப்பிடுகிறார்கள். இது அவமானம் இல்லையா? இதில் தன்னை மாய்த்து கொண்டார் என்பது வீரமா?
வீரமா என்பது எனக்கு கேள்வியாக இருக்கிறது. தன்னை மாய்த்துக் கொள்வது என்ற ஒரு விடயம் இருக்கிற பொழுது இன்று அவருக்கு விளக்கேற்ற நினைப்பவர்கள் கடைசி நிமிடத்தில் அவருக்கு அருகில் இருந்த போராளிகள், அவருக்கு அருகில் இருந்த போராளிகள் விளக்கேற்ற போகிறார்கள். அவருக்கு அருகில் இருந்த போராளிகள் தானை தலைவனை தனியே விட்டு வந்தார்கள் என்ற கரிசனை எங்கள் ஒருவருக்கும் வரவில்லையா? அப்படி சிந்திப்பது தவறா? அதில் அவர்கள் தப்பி வந்ததை பற்றி நான் தவறாக குறிப்பிடவில்லை. தாங்கள் தப்பி இருக்கிறோம், ஆனால் தலைவன் வீர மரணம் அடைந்து விட்டான் என்று அவரை வீரனாக்க மரணத்தை அரவணைத்துக் கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்ப்பதும் நினைப்பதும் என்னால் நினைக்க முடியவில்லை. அவ்வளவு. என்னை போல இன்னும் பலர் அந்த சிந்தனையில் இருக்கிறார்கள் என்பதும் எனக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிந்த ஒரு விடயம் என்பதையும் இங்கே பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். இதை விட துவாரகா சம்பந்தப்பட்ட இதுவரை வெளிவந்த பேச்சுக்கள், நேர்காணல்கள் எதுவும் நம்பிக்கை ஊட்டுவதாகவும் அமையவில்லை. மக்களை ஒன்றிணைக்க தன்னை உறுதிப்படுத்திக் கொள்ளும் செயல்பாட்டில் அவர் இதுவரை தன்னை ஈடுபடுத்தவில்லை. பதில்களை விட கேள்விகளை அதிகம் விட்டுச் செல்லும் விதமாகவே இதுவரையான செயல்பாடுகள் இருக்கின்றன. பாதுகாப்பை உறுதி செய்தே தோன்றுவதாக முன்னர் குறிப்பிட்டுவிட்டு இப்பொழுது தொடர்ச்சியான தொடர்புகள் இல்லாமல் இருப்பதும் சந்தேகங்களை வளர்ப்பதாகவே இருக்கிறது. பதில்களை விட கேள்விகளே அதிகமாக விட்டு செல்கிறதாகவே சமீபத்திய நிகழ்வுகள் இருப்பதாக பார்வையாளர்களாக நீங்கள் பார்த்து கொண்டு இப்பொழுது குறிப்பிடுகிறீர்களே, உங்களுடைய கேள்விகளை முன்வைக்க வெளியிலே வந்து அந்த கேள்விகளை முன்வைப்பதற்கு நீங்கள் யாரும் முன்வரவில்லையே, அந்த பொறுப்புணர்வான செயல்பாட்டை நீங்கள் செய்யவில்லையே, ஏன்? இதில் அவரை தோற்றுவித்ததில் பங்கு ஆற்றியவர்களும் அவரை நிரூபிப்பதில் இன்னும் வெற்றி பெறவில்லை. அதை செய்யும் வரை மக்களை ஒன்றிணைக்கும் சக்தியாக அவரால் இருக்க முடியாது. அவ்வாறான ஐயத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு உறுதிப்படுத்தலை ஏற்படுத்தினாலேயே மக்களும் செயற்பாட்டாளர்களும் அவர் பின் அணி திரள வாய்ப்புள்ளது. அதுவரையில் எல்லா விமர்சனங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாகவே அவரும் அவர் சார்ந்தவர்களும் இருக்க போகிறார்கள். காலம் அவர்களுக்கு ஒரு அவகாசத்தை அளித்திருப்பது உண்மை. அதை சரிவர பயன்படுத்தி அதற்குள் தங்களை உறுதிப்படுத்தவில்லை என்றால் இது வெறும் போலி நாடகம்தான் என்னும் நிலைப்பாட்டில் பலரும் பங்கெடுத்துக் கொள்வார்கள். 100% உறுதிப்படுத்தல் இல்லாமல் நீங்களும் இதில் இந்த விஷ பரீட்சையில் பங்கேற்று இருப்பதே எனக்குள்ள வருத்தம். எமது மக்களை பிரிவுபடுத்தி அவர்களின் செயல்பாட்டையும் எண்ண உருவாக்கத்தையும் இது இதுவரை திசை திருப்பி இருக்கிறதே தவிர ஒன்றிணைத்ததாக என்னால் உறுதி செய்ய முடியாது. அதனாலேயே இது தமிழ் தேசியத்துக்கு அந்நியமான சக்திகளின் ஒரு முயற்சி என்ற முடிவுக்கு வர முடிகிறது. இதைவிட இவனுடைய தொடர்பாளர்களாக செயல்படுபவர்கள் ஆஸ்திரேலியாவில் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு என்ற அமைப்பை தொடர்பு கொள்ள வேண்டிய தேவை இல்லை. ஒருங்கிணைப்பு குழு வட்டத்தை தவிர நம்பிக்கையான மிகவும் ரகசியமான பலரை தனது செயல்முறைகளுக்கு முன்பு பயன்படுத்தியது என்பதுடன் அவர்களை இப்பொழுதும் பயன்படுத்த முடியும் என்பதும் உண்மை. அது எதுவும் ஏன் இங்கும் நடக்கவில்லை. அந்த நிலையில் இந்த குழப்பம் தெரியும் வரை தொடர்ந்தும் எமது பாதையில் பயணிப்பதே சரியான நிலைப்பாடு என்ற கோட்பாட்டில் நான் தனி மனிதராக இருக்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த குழப்பம் தெளியும் வரையில் எங்களுடைய செயல்பாடுகளில் நாங்கள் தொடர்ந்து பயணிக்கவிருக்கிறோம் என்று நீங்கள் குறிப்பிட்டிருக்கிறீர்கள். இந்த குழப்பத்தை தீர்ப்பதில் தீர்க்க வேண்டிய பொறுப்பு இந்த கட்டமைப்புகள் உங்களுக்கு இருக்கிறதா என்பதுதான் என்னுடைய கேள்வி. அதில் விலகி இருந்து விமர்சகர்களாக இருப்பது என்பது எந்த விதத்தில் தமிழ் தேசியம் சார்ந்த ஒரு விடயம் சம்பந்தமான நிலைப்பாட்டை நீங்கள் எடுக்க முடியாத சூழல் ஏன் இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கேள்வி. துவாரகாவின் வருகைக்கு பின்னர் தலைவரின் இருப்பு பற்றியும் அவரது இறப்பு பற்றியும் மிக அதிகமாக கரிசனை செலுத்தப்படுகிற நிகழ்வுகள் தான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக வீர வணக்க விளக்கேற்றல் நிகழ்வு.
எங்கள் இனம் வாழவென்று உங்கள் உயிர் நீர்த்தவர்கள் கல்லறையில் தூங்கும் போதும் எங்களையே எண்ணுவீர்கள். உன் பிரிவில் மூழ்கி நாம் உயிர் நீங்கி போவோம்.
நாம் தமிழர் கட்சியில் இருந்து தற்பொழுது அதிமுகவில் அங்கம் வகிக்கின்ற பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்கள் இந்த விடயம் சம்பந்தமாக இரண்டு தரப்பினர் தன்னை அணுகியது பற்றி குறிப்பிட்ட பொழுது,
ஐயா பழநெடுமாறன் அவர்கள் முதல் முறையாக தலைவர் இருக்கிறார் என்று சொல்லி ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லுவதற்கு முன்னால் ஒரு 6-7 மாதங்களுக்கு முன்னால் இருந்து எனக்கு இந்த செய்திகள் வந்தது. எப்படி வந்தது அப்படின்னா, சில பேர் வந்து பேசும்போது என்னுடைய பழகியவர்கள், என்னோட இன்னும் பழகி கொண்டிருக்கிறவர்கள், தமிழீழத்தை சார்ந்தவர்கள் சொல்லும்போது இந்த மாதிரி ஒரு செய்தியை சொன்னாங்க. சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சிகரமா எனக்கு சொன்னது என்னன்னா, ஓராண்டில் ஈழம் பிறந்துருந்தாங்க. எனவே இது அதீதபூர்வமான ஏதோ ஒரு கற்பனை என்பதாகத்தான் நான் அவர்களை எடுத்துக்கொண்டேன். நான் அவர்களோடு பெருசா இது பேசிக்கல, சரிங்கன்னு கேட்டுக்கிட்டோம். அதன் பிறகு ஒரு சில நண்பர்கள் வந்து என்னை வந்து சந்திச்சாங்க. எதுக்காக வந்தாங்க? அவங்க வேற வேலைக்கு வந்தாங்க, என்னையும் சந்திச்சாங்க. அதுல என்ன கேட்டாங்க அப்படின்னா, தலைவர் வந்து இருப்பதாக ஒரு பொய் பிரச்சாரம் வெளிவர இருக்கிறது, அதை வந்து முளையிலேயே கிள்ள வேண்டும், எனவே நாங்கள் வந்து தலைவரையே மாவீரராக அறிவித்து ஒரு நிகழ்ச்சி நடத்த போகிறோம், அந்த மனிதனினுடைய அந்த மாபெரும் தியாகம் வீரம் போற்றப்பட வேண்டும். எனவே அவரை வச்சு நாடகங்களுக்கு நாம் வழி கொடுக்க கூடாது. எனவே அது சார்ந்து சில உதவிகள் வேண்டும் என்று சொல்லி வந்தாங்க. அதுவும் அவர்களோடும் நான் அதை பண்ண முடியல. நான் அது ஏன்னா எனக்கு அதுவும் தெரியாது. எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தில் நான் என்ன பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று, தமிழ் தேசிய தலைவர் அவர் காட்டிய பாதை என்பது மிக தூய்மையான நேர்மையான பாதை.
இந்த விடயத்தை குறிப்பிட்ட கல்யாண சுந்தரம் அவர்கள்,
மரியாதைக்குரிய துவாரகா அவர்கள் தான் பேசுகிறார், அவருடைய பேச்சு தான் என்று ஒருவர் பேசி ஒரு காணொளி வருகிறது. இது ஏஐல செஞ்சதுங்கிறாங்க, ஏஐ செஞ்சது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்ப ஒரு பெண்ணை தயார் பண்ணிட்டாங்க என்று பேசுகிறார்கள். ஒருவேளை அவர் தலைவரினுடைய மகளாக இருந்தால், நான் அரசியலையெல்லாம் விட்டுட்டு சும்மா என்னுடைய மனசாட்சிப்படி சொல்லுகிறேன், இந்த இனத்துக்கு பாவம் பிடிச்சிக்காதா? அந்த பிள்ளை சந்தேகிக்க முடியுமா? நீங்க முடியாது. ஒருவேளை அந்த பெண் பொய்யானவராக இருந்து விட்டால் இந்த இனம் மறுபடியும் சிக்கிக்குமா? எவ்வளவு பெரிய சிக்கல் இது. இது ஈழப்போருக்கு பிறகு, இனப்படுகொலைக்கு பிறகு வந்திருக்கிற மிகப்பெரிய சிக்கல்.
இந்த விடயம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அழகாக சொன்னார். ஆகவே அதற்கு முதன்மை கொடுக்க வேண்டியது ஒரு ஊடகத்தினுடைய கடமை என்ற வகையில் அதனை செய்கிறேன், செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் கட்டமைப்புகள் மௌனிகளாக இருந்து பார்வையாளர்களாக இருக்கிறீர்களே, நீங்கள் கட்டமைப்பை சார்ந்தவர்கள் இதனுடைய முக்கியத்துவத்தை இப்பொழுது பாலசிங்கம் பிரபாகரன் மக்களை குழப்புகிறார் என்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டை நீங்கள் முன்வைக்கிறீர்கள், என் மீது பழி போடுகிறீர்கள், என்னை ஒதுக்கி வைக்க முயற்சி செய்கிறீர்கள். தமிழ் தேசியத்தில் செயற்படுகிற செயற்பாட்டாளர்கள் மீதே நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் உங்களுடைய எதிர்பார்ப்பு தான் சரியானது அல்லது உங்களுடைய தீர்மானம்தான் சரியானது அல்லது உங்களை நாடவில்லை தலைவர் என்கின்ற கோபத்தில் அல்லது ஆத்திரத்தில் அல்லது காழ்ப்பில் நீங்கள் பேசுகிறீர்களா, செயல்படுகிறீர்களா என்ற கேள்வி கேட்பது நியாயம்தானே? இந்த இடத்திலே இந்த சகோதரன் இதனை எழுத்து மூலமாக என்னோடு பகிர்ந்து கொண்ட அந்த தனித்துவமான தெளிவான செயல்பாட்டிற்கு எனது மனமார்ந்த நன்றியை அவருக்கு இந்த ஊடகத்தினூடாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதே வேளையில் அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்களுடைய கருத்துக்களையும் இந்த விடயம் சம்பந்தமாக ஊடகத்தின் பணிகள் எப்படி நடைபெறுகிறது, இது குழப்பத்தை ஏற்படுத்துகிறது என்று எல்லோரும் குழம்பியவர்களாக நாங்கள் பயணிக்க வேண்டிய தேவை கிடையாது. தெளிவுகளை ஏற்படுத்துவதற்கான செயல்பாடுகள் சில வேளைகளில் குழப்பங்களை ஏற்படுத்தலாம். யார் குழப்பத்தை ஏற்படுத்துகிறோம், என்ன குழப்பம் இருந்தாலும் கூட தெளிவாக விழிப்பாக, தேசிய தலைவர் அவர்கள் குறிப்பிட்டது போல் விழிப்பாக நாம் இருப்போம் என்பதைத்தான் நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். விழிப்பாக நாங்கள் எங்களுடைய செயல்பாடுகளை தொடர்வோம் என்று கூறி மே 18 நடைபெறுகிற நிகழ்வு சம்பந்தமான சிறப்பு பதிவு ஒன்றோடு வெகு விரைவில் உங்களை மீள சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிரபாகரன் ஒரு மனிதனின் உயிரல்ல, தமிழ் ஈழத்தின் உயிரடா. பிரபாகரன் ஒரு மனிதனின் பெயரல்ல, ஒரு காலத்தின் பெயரடா. மானம் நிமிர்ந்தழ எங்கள் தமிழீழ மண்ணில் உலவுகின்ற கதிரவன். மானம் நிமிர்ந்தழ எங்கள் தமிழீழ மண்ணில் உலவுகின்ற கதிரவன். புலிகள் உள்ளத்தில் நிலைத்தயம் தலைவன் புகழையே உலகம் வாய் விட்டு பேசுது. புலிகள் உள்ளத்தில் நிலைத்தயம் தலைவன் புகழையே உலகம் வாய் விட்டு பேசுது. உண்மை மாமரவன் எங்கள் தலைவன் போல் உலகில் ஒரு பிள்ளை பிறக்குமா? உண்மை மாமரவன் எங்கள் தலைவன் போல் உலகில் ஒரு பிள்ளை பிறக்குமா? எந்த மண்ணில் வாழ்ந்தாலும் விடுதலை வீரர் மனங்கள் அவன் முகம் மறக்குமா? எந்த மண்ணில் வாழ்ந்தாலும் விடுதலை வீரர் மனங்கள் அவன் முகம் மறக்குமா? பிரபாகரன் ஒரு மனிதனின் உயிரல்ல, தமிழ் ஈழத்தின் உயிரடா. பிரபாகரன் ஒரு மனிதனின் பெயரல்ல, ஒரு காலத்தின் பெயரடா.